வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன், தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோன்னா, ஒரு சொத்தை விற்கும்போது பாதி கிரைய தொகை வாங்கிட்டு தான் விற்கிறீங்களா, அப்போ என்ன செய்யணும்? ஒரு சொத்தை விற்கும்போது பாதி கிரைய தொகை தான் வாங்கிட்டு விற்கிறீங்களா அப்படின்னா என்ன செய்யணும்? இப்படியெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் நடக்குமா அப்படின்ட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு, சில புதிய நபர்களுக்கு, நிலம் வாங்குறது விற்கிறதுல அனுபவம் இல்லாதவங்க ஆச்சரியப்படலாம். நிச்சயமாக நிறைய இடத்துல முழு கிரையத்தொகையும் கொடுக்காம பாதியிலேயே கிரையெல்லாம் நிறைய நடக்குது. அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னா, நிலம் வைத்திருக்கிறவர் கேஷ் ஃப்ளோ இம்பார்ட்டண்ட்டாக சொத்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடத்துல முடிவுக்கு வந்துடுவார். அந்த நேரம் கேஷ் ஃப்ளோ தான் தேவை அப்படின்னு வரும்போது அவர் இந்த மாதிரி பாதி கிரையத்தில் நான் கிரையம் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்குவார். அது ஒரு வகை, அது ஒரு டைப். அடுத்து ஏதாவது ஒரு லிட்டிகேஷனாக இருக்கும், அந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியாது, ஒரே இழு இழுன்னு இழுக்கும். அப்போது ஒரு கிரையத்தொகை பேசுவாங்க, நீ முன்னாடி என் கூட பத்திரத்தை போட்டு கொடுத்துரு, நான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் தீர்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் உனக்கு மீதி காசை நான் தரேன், அதாவது இதை விற்று மீதி தரேன், இப்போ கொஞ்சம் தரேன், பத்திரம் எனக்கு போட்டு கொடுத்துரு, நான் இந்த லிட்டிகேஷனெல்லாம் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி காசை உங்களுக்கு விற்றுட்டு நான் தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு கமிட்மெண்ட் நடக்கும். இந்த மாதிரி ரெண்டு சுச்சுவேஷன் இருக்குது. இதில் இந்த மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, நிலம் வச்சுருக்கிற சொத்து வச்சுருக்கிறார் இல்லையா, சொத்து வச்சுருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்தை விற்று அந்த கேஷ் ஃப்ளோ தான் இம்பார்ட்டன்ட் வரும்போது அந்த பணத்தை வைத்து தன் மகன் மகளுக்கு வெளிநாட்டு படிப்பு செலவுக்காக, அல்லது ஒரு திருமண செலவுக்காக, அல்லது ஒரு வேலை வாய்ப்புக்காக, அல்லது அந்த மாதிரி தன்னோட லவ் சர்க்கிளுக்காக, அன்பு வட்டத்தில் இருப்பவர்கள் முன்னேறுவதற்காக எதையோ ஒரு சொத்தை பாதி விலையில் விற்றுட்டோம்னா அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அது பசங்க அவங்க டெவலப் ஆகி நமக்கு திரும்பி எடுத்து கொடுத்துருவாங்க, அதில் கொடுக்காம போகிறாங்க, அவங்க நல்லா இருக்கட்டும்னு விட்டுடலாம். அது ஒரு வகை. ஆனால் ஏற்கனவே கடனாகி, ஏற்கனவே சின்னி சீராகி, நொந்து நூலாகி, கடைசியாக இந்த ஒரு சொத்து மட்டும்தான் இருக்குது, இதை வச்சு தான் ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை முடிக்கணும். இப்படி சில கேஸுங்க இருக்குது ஊரில்.
இவங்களை நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, சர்வைவல் மோட்லேயே வாழ்கிறவங்க. என்னது? சர்வைவல் மோட்லேயே வாழ்கிறவங்க. ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்போ தான் வேலை செய்வாங்க. நாளைக்கு பரீட்சைனா அன்றைக்கி ராத்திரி தான் படிப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த மாதிரி இருக்கிற சொத்து பாதி விலைக்கு வெளியே போகும். நாங்கள் என்ன சொல்லுவோன்னா, சொத்துவா ஏற்கனவே இருக்கிறவங்கள்ட்ட வந்து சேர்ந்துக்கினே இருக்கோம், இல்லாதவங்ககிட்ட போயினே இருக்கும், வெளியே போயினே இருக்கும். ஏன்னா அவனோட மைண்ட் என்னென்னா, முழுக்க முழுக்க பிரச்சனையை தீர்க்கணும், பிரச்சனையை தீர்க்கணும், பிரச்சனையை தீர்க்கணும். ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் மைண்டில் தான் பிரச்சனை. பிரச்சனை மண்டை உள்ளே தான் இருக்கே தவிர வெளியே கிடையாது. இப்போ வந்து டைவர்ஜென்ட் ஃபோக்கஸ், கன்வர்ஜென்ட் ஃபோக்கஸ் ரெண்டு சொல்லுவோம். ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனையை அதை மட்டுமே வச்சு பார்க்கறது, அதே யோசிக்கிறது, ப்ராப்ளமே யோசிக்கிறது, அதையே யோசித்து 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 அப்படியே மண்டை மூளை ரத்தம் போய் அப்போ என்ன பண்ணுவான், இருக்கிற வீட்டை பாதி விலைக்கு விற்றுட்டு நான் நிம்மதி வேணும் எனக்கு, என்னால் முடியாது அப்படின்னுவான். அது வந்து டைவர்ஜன் கன்வர்ஜென்ட் ஃபோக்கஸ். அது வந்து சரிப்பட்டு வராது. டைவர்ஜென்ட் ஃபோக்கஸ் பிரச்சனையை அங்கே வச்சுட்டு அப்படி கில்லாடியாக அப்படி இப்படி பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா இந்த பக்கம் ஒரு ட்ரெண்டு தெரியும், இந்த பக்கம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தெரியும், இந்த பக்கம் நியூ பாத் தெரியும், புது வழி தெரியும். அதை வச்சு அதை சால்வ் பண்ணுறதுக்கு வந்துடுவாங்க. அப்போது அந்த மனநிலை தான் பாதி பேருக்கு. அதனால் முதல்ல ஒழுங்காக மனநிலை முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கிட்டிங்கன்னா சொத்தை இந்த மாதிரி பாதி விலைக்கு விற்க மாட்டீங்க. சரி ரைட்டு, அதெல்லாம் எங்களுக்கு இல்லை சார், நாங்கள் அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாது, நாங்கள் மைண்டு ஃப்ரீயாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சவன் யாரும் நிம்மதியாக இல்லை. அப்போது இந்த சொத்தை வந்து விற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறப்போ ரெண்டு டைப்பில் விற்பாங்க. அதாவது இவர் ரொம்ப மாட்டிக்கிட்டார், இவர்கிட்ட ஒரு உருப்படியான சொத்து இருக்குது, செம்ம வயிற்று வலியில் இருக்கான், இவங்ககிட்ட பேசி தட்டினா நாம் இடத்த முடிக்கலாம் அப்படின்னு விலை கம்மியாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட கேட்பாங்க. அதாவது ஐயா என்கிட்ட இப்போ வந்து 50 லட்ச ரூபா சொத்துன்றீங்க, 25 லட்சம் தான் என் கையில் இருக்குது, 25 லட்சம் நான் கடன் வாங்கி தான் தரணும், ஆனால் சொத்து என் பேருக்கு வரணும், அதனால் எனக்கு எழுதி கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நம்பினீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கடன் வாங்கி லோன் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு படம். இந்த மாதிரி நான் சொல்கிற ஸ்கிரிப்ட் போல் வசனம் போல் வேறு நிறைய பல வகையான வசனங்கள் இருக்குது, ஆளுக்கு ஏற்ற மாதிரி வசனங்கள் இருக்குது. அந்த வசனங்களெல்லாம் கொடுத்தோம், அவர் கன்வின்ஸ் ஆகி ரைட்டு நான் பாதி காசில் வந்து பத்திரம் போடுறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். பாதி காசு கொடுத்துட்டு பத்திரம் போட்டுக்கிறேன் அப்படின்னு, நான் கிரையம் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னுவார்.
அப்போது இல்லை, இவர் மேனிப்புலேட், இவர் என்ன பண்ணுவார், இவருக்கு கஷ்டம் தெரியாது. அப்போ ஒரு நபர் பணம் வச்சுக்கிட்டு இருப்பார். அவர்கிட்ட நிறைய பணம் இருக்காது, கொஞ்சம் இருக்கும். ஆனால் அவர் நினச்சா பெரட்டலாம் அப்படின்னு இவர் நம்புகிறார். அதனால் அவர்கிட்ட இவர் போய், அண்ணே இந்த சொத்தை வச்சுக்கோங்க, பாதி காசு கொடுங்க, கரையும் போட்டுக்கோங்க, அப்புறமா பாங்கன்னு இப்படி இவரே போய் கமிட் ஆகிறதும் இருக்குது. இந்த மாதிரி கமிட் ஆச்சுன்னா, இந்த மாதிரி சூழ்நிலை நீங்கள் கரையம் போடுறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அப்புறம் அந்த லிட்டிகேஷன்காரன் இருக்கான் பாருங்க, நான் தீர்த்து தரேன், அவங்க வந்து சம்சாரி கிடையாது, அவங்க வந்து பிஸ்னஸ் மேன். அப்போ வந்து அவங்க வேறு ரகம். ஆக இந்த மாதிரி இந்த ரெண்டு ரகத்தில் நீங்கள் பத்திரம் போட போகிறீங்கன்னா, முதல்ல மீதி பணத்துக்கு கடன் பத்திரமாவது குறைஞ்சது எழுதி வாங்கிக்கணும், இன்டிமிட்டி பாண்டாவது எழுதி வாங்கிக்கணும், பதிவு புக்கு 3லையாவது எடுத்துகிட்டு போய் அதை பதியணும். அதாவது கடன் கொடுத்தா மாதிரி ஏதாவது எழுதி வாங்கிக்கணும். இல்லை எந்த வித ஹோல்டு இல்லாமல் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு முடிஞ்சால் கடன் இல்லை, நான் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், நான் உடனே 10 நாளில் தந்துடுவேன், இல்லை ஒரு மாதத்தில் தந்துடுவேன், இல்லை ஒரு 3 மாதத்தில் கொடுத்துருவேன், நம்பிக்கை தானே, வாழ்க்கை தானே அப்படின்லாம் சொல்லி பத்திரம் போட சொன்னாங்கன்னா நீங்கள் போடுங்க. அதுக்கு ஒரு கண்டிஷன் சொல்லுங்கள். என்னென்னா, பத்திரம் தாக்கல் செய்கிறது நானாக இருக்கணும். யார் எழுதி கொடுக்குறாரு, தாக்கல் செய்கிறவங்க கிட்ட தான் பத்திரத்தை திருப்பி கையில் கொடுக்க வேண்டியது சார்பதிவாளரோட கடமை. யார் தாக்கல் செய்கிறாரோ அவங்க தான் பத்திரத்தை வாங்கணும், அவங்க வாங்கணும். அல்லது பத்திரம் அவங்க கையெழுத்து போட்டவங்க, அதாவது அவங்க உத்தரவிடுற நபருங்க வாங்கணும் அப்படின்றதான் கான்செப்ட். அப்போ தாக்கல் செய்கிறத நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நான் பத்திரத்தை உங்கள் கையில் ஒப்படைக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிடலாம். ரைட்டாக பணம் கொடுத்ததுக்கப்புறம் சொல்லலாம். அப்படி அதை எழுதிக்கலாம். வெளியே ஒரு 100 ரூபா பத்திர பேப்பரில், ஐயா இந்த மாதிரி இவ்வளோ கரையம் பேசி 25 லட்ச ரூபா கொடுத்துட்டோம், இன்னும் ஒரு 25 லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்கி தரதா சொல்கிறீங்க, அது காலக்கெடு தரேன், அந்த காலக்கெடுக்களில் நீங்கள் கொடுங்க, இப்போ நான் பத்திரத்தை நான் தாக்கல் செய்து அதுவரை நான் பத்திரத்தை நான் வைத்துக்கொள்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இல்லை நான் அதை வச்சு தான் லோன் போகணும், அதை பண்ணணும், அப்போல்லாம் நான் போய் லோனு எப்போ போகிறீங்களோ எப்போ வர சொல்கிறீங்களோ அப்போ நான் பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து அங்கே உங்களுக்கு காட்டுறேன், பத்திரம் உங்ககிட்ட தான் இருக்கிற மாதிரி இருக்கட்டும், அதாவது ஃப்ரீயாக இருங்க, எப்போனாலும் உங்களுக்கு பத்திரத்தை எடுத்து வந்து காட்டுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட்டையாவது ஹோல்டு பண்ணுங்கள். இது ஒரு வகை. அடுத்து பொசஷனையாவது சுவாதீனத்தையாவது கொடுக்காதீங்க. முதி பணம் கொடுத்ததுக்கப்புறம் நான் சுவாதீனத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, இப்போ நீங்கள் குடியிருக்கிற வீடாக இருந்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, சுவாதீனம் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் குடி இல்லாத வேறு ஏதாவது சொத்து இருக்குங்க, டக்குன்னு சுவாதத்தை கொடுத்துருவீங்க. இல்லை நான் சுவாதீனம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சால் கிரையம் பண்ணுற பத்திரத்திலேயே கூட இந்த கண்டிஷனுடன் கூடிய கிரைய பத்திரம் அப்படின்னு போட்டு இதை மாதிரி சுவாதீனத்தை அப்புறமா ஒப்படைக்கிறேன், ஒப்படைக்கும் போது பணப்பற்று ரசீது தனியாக போட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி கூட எழுதுறதா இருந்தால் எழுதிக்கலாம். ஆக இதெல்லாம் ஒரு வகை. இந்த கடைசியாக இந்த பத்திரத்தை பிடிச்சி வச்சுக்கிறேன்னு சொல்கிறீங்க பாருங்கள், நீதிமன்றத்தில் சில உத்தரவுகள் இருக்குது. ஒரு கிரையன்றது கிரையம் பத்திரம் ஆகி எழுதி முடிஞ்சால் முடிஞ்சிச்சின்னு சொல்கிறாங்க. எழுதி முடிஞ்சால் முடியல, சுவாதீனத்தை ஒப்படைக்கணும், பத்திரத்தை ஒப்படைக்கணும். அப்போ தான் அந்த கிரையை வந்து கம்ப்ளீட். அப்போது இந்த இடத்துல நீங்கள் ஒன்று சுவாதீனமோ அல்லது பத்திரமோ ஒப்படைக்காதனால கிரையை இன்கம்ப்ளீட்டு. அதனால் வந்து நீங்கள் நீதிமன்றம் போனீங்கன்னா, ஏற்கனவே தீர்ப்புகள் இருக்குது, நீதிமன்றம் போனீங்கன்னா நிச்சயமாக பாதி பணம் வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா கிரையத்தை ரத்து பண்ணிவிடுவாங்க. ஆக இந்த ஹோல்டு இந்த பிடியும் வச்சுக்கிட்டு இந்த பாதி பணம் கொடுத்து பத்திரம் போடுற கதையை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்ல மனநிலையோட எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக எப்போவுமே எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எமோஷ்னலாக உங்களை டவுன் ஆகாமல் இருந்து இருக்கிற சொத்துக்களை காப்பாற்றி இன்னும் நிறைய சொத்து வாங்கி சொத்துக்கள் சேர்ந்து அது ஐஸ்வர்யம் பெருகி நல்லா வாழணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. ஆக இனி வந்து சொத்து பாதி கிரையம் போடுறீங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்னு ஒரு புத்தகம் நான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொளிக்கு கீழே இருக்கிற என்ன தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த புத்தகம் கிடைக்கும். இந்த புத்தகம் சொத்து வைத்திருப்போர், சொத்து வாங்குவோர், சொத்து சிக்கலில் இருப்போர் என அனைவருக்கும் மிக பயனுள்ள புத்தகம். அதனால் வந்து இதனை வாங்கி கண்டிப்பாக எனக்கு ஊக்கத்தையும் ஆதரவையும் நீங்கள் தான் கொடுக்கணும், வேறு யார் கொடுப்பாங்க? கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.